வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். தனியார் கல்லூரி பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் கல்லூரி மாணவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு மகிழா காங்கிரசார் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தென்னிந்திய அளவிலான அறிவியல் கண்காட்சி முதல்வர், துணைநிலை ஆளுநர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். புதுவையில் விரைவில் சட்டசபை தேர்தல் வருவதற்கான அறிகுறி தெரிகிறது. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேச்சு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் தனியார் கல்லூரி பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் கல்லூரி மாணவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். கெங்கராம்பாளையம் டோல்கேட் எதிரே உள்ள யூட்டன் பகுதியில் இரண்டு தனியார் கல்லூரி பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் இரு பேருந்துகளிலும் பயணம் செய்த மாணவ மாணவிகள் நூறு பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். விழுப்புரம் நாகப்பட்டினம் நான்கு வழிச்சாலையில் புதுச்சேரியின் எல்லைப் பகுதியான மதகடிப்பட்டு மேம்பாலத்திலிருந்து மேற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கெங்கராம்பாளையம் டோல்கேட் அமைந்துள்ளது. இந்த டோல்கேட்டிற்கு கிழக்கே முன்னூறு மீட்டர் தொலைவில் வாகனங்கள் சர்வீஸ் சாலையில் செல்ல யூட்டர்ன் அமைக்கப்பட்டுள்ளது. சாலை விதிகளை மீறி ராங் ரூட்டில் செல்லும் வாகனங்கள் இந்த பகுதியில் அடிக்கடி விபத்துக்குள்ளாவது தொடர்கதையாகி இருந்து வருகின்றது. இந்நிலையில் மதகடிப்பட்டு கலித்தீர்த்தால் குப்பத்தில் செயல்பட்டு வரும் தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு சொந்தமான பேருந்து புதுச்சேரியிலிருந்து ஐம்பது மாணவ மாணவிகளுடன் வில்லியனூர் கண்டமங்கலம் வழியே கலித்தீர்த்தால் குப்பத்தில் உள்ள கல்லூரி நோக்கி சென்று கொண்டிருந்தது. அந்த பேருந்து மதகடிப்பட்டு மேம்பாலத்தை கடந்து கெங்கராம்பாளையம் டோல்கேட்டிற்கு எதிரே உள்ள யூட்டர்ன் வழியாக வடக்கே உள்ள சர்வீஸ் சாலையை திரும்ப முயன்றது. அதே நேரம் புதுச்சேரியிலிருந்து கெங்கராம்பாளையத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரிக்கு மாணவ மாணவிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து மதகடிப்பட்டு மேம்பாலத்தின் வழியே ராங் ரூட்டில் சென்று யூட்டர்ன் பகுதியில் சாலைக்கு தெற்கே உள்ள சர்வீஸ் சாலையில் அதிவேகமாக திரும்ப முயன்ற போது எதிரே வந்த தனியார் மருத்துவக் கல்லூரி பேருந்து மீது பயங்கரமாக மோதியது. இதில் மருத்துவக் கல்லூரி பேருந்தின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கி தனியே பெயர்ந்து விழுந்தது. இந்த பெரும் விபத்தில் இரண்டு கல்லூரி பேருந்துகளிலும் பயணம் செய்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதில் காயமடைந்த மருத்துவக் கல்லூரி பேருந்து ஓட்டுநர் அதே கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பெரும் விபத்தில் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்ட போதிலும் கல்லூரி மாணவ மாணவிகள் அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை. புதுச்சேரி சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு மகிழா காங்கிரசார் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் உள்ள அரசு தொழில்நுட்ப பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த பதினொன்றாம் தேதியன்று மாலையில் மர்ம நபர்கள் நான்கு பேர் அத்துமீறி உள்ளே நுழைந்து அங்கு இருந்தவர்களிடம் தகாத வார்த்தைகளால் திட்டி வாய் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக தொழில்நுட்ப பல்கலைக்கழக பதிவாளர் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் அடிப்படையில் காலாப்பட்டு காவல் நிலைய போலீசார் இரண்டு சிறார் உட்பட நான்கு பேரை கைது செய்தனர். இந்நிலையில் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் அத்துமீறி வெளியாட்கள் உள்ளே நுழைந்த சம்பவத்தை கண்டித்தும் மாணவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க கோரியும் சட்டசபை அருகே மகிழா காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்தியலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட ஐம்பதிற்கும் மேற்பட்ட மகிழா காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள் திடீரென அங்கிருந்து ஊர்வலமாக வந்து சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு சட்டமன்ற கேட்டின் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சட்டமன்ற காவலர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தியதை அடுத்து அவர்கள் சட்டமன்ற வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பெரிய கடை போலீசார் அங்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகளை வலுக்கட்டாயமாக கைது செய்ய முயற்சித்த போது இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சட்டமன்றம் அமைந்துள்ள பகுதி பரபரப்பாக இதனால் காணப்பட்டது. பின்னர் நிர்வாகிகள் ஐந்து பேர் மட்டும் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மாணவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரி மனு அளித்து அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
பிள்ளைங்களை எப்படி நாங்க காலேஜுக்கு நம்பி அனுப்புறது? இந்த மாதிரி பாண்டிச்சேரியில உங்க அராஜகமும் குடியும் கஞ்சாவும் இருந்தா ஏத்துக்கல ஏத்துக்கல சரி பாத்துக்கலாம்.
பெண்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, காவல் அதிகாரிகளை சொல்லணும். அவங்கள சொன்னா என்ன, எங்களை சொன்னா, அவங்க கூத்தடிக்க வந்தாங்கன்னா.
தென்னிந்திய அளவிலான அறிவியல் கண்காட்சியை முதல்வர் மற்றும் துணைநிலை ஆளுநர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வி இயக்ககம் பெங்களூரு விஸ்வேஸ்வரையா தொழில் மற்றும் தொழில்நுட்ப அருங்காட்சியகம் சார்பில் தென்னிந்திய அளவிலான அறிவியல் கண்காட்சி இன்று முதல் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஐந்து நாட்கள் உப்பளம் பழைய துறைமுக வளாகத்தில் நடைபெறவுள்ளது. இன்று நடைபெற்ற துவக்க நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்து மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டனர். இக்கண்காட்சியில் புதுச்சேரி, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா ஆகிய ஆறு மாநிலங்களைச் சேர்ந்த இடைநிலை மற்றும் உயர்நிலை பிரிவுகளில் மாநில அளவில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் வெற்றி பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர் தனிப்பிரிவில் எண்பது படைப்புகளும், குழு பிரிவில் ஐம்பத்தி இரண்டு படைப்புகளும், ஆசிரியர் பிரிவில் ஐம்பத்தி எட்டு படைப்புகளும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள ஸ்மார்ட் ஹெல்மெட், குறைந்த விலை வென்டிலேட்டர், கை செயலிழப்பு சிகிச்சைக்கு ரோபோ, தூரத்திலிருந்து கழிவறையை சுத்தப்படுத்தும் கருவி, பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான ஸ்மார்ட் பேருந்து நிறுத்தம், ரயில் விபத்து தடுப்பு கருவி, நிலச்சரிவை முன்கூட்டியே கண்டறியும் கருவி, இயற்கை விவசாயம் மற்றும் சூரிய ஒளி மின்சார கண்டுபிடிப்புகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
கேமரா பின்னாடி வச்சு எடுப்பா. என்னப்பா நீ?
We have used P I R sensor inside the cabin to detect the movements of uh, driver and cabin crew. For uh, if any accident occur in time, uh,
மணி. ஏம்மா, ஏம்மா.
Helmet is a type of protective headgear and the helmet.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தேஜஸ். நான் ஹுப்ளி கர்நாடகாலேருந்து இருக்கேன். ஸோ நம்ம இப்போல்லாம் பார்க்கலாம், நிறையா பேர் ஹார்ட் அட்டாக்னால சாவுறாங்க. ஸோ நம்ம இந்த ஹார்ட் அட்டாக்கை குளோபலி பார்க்கலாம். குளோபலி முப்பதாறு பர்சன்ட் பேர் எல்லா வருஷம் ஹார்ட் அட்டாக்னால செத்து போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த ஹார்ட் அட்டாக்கை நம்ம எப்படி நிறுத்தலாம், which is not possible by everyone to give. ஆனால் இந்த மஷின் அந்த எனர்ஜியை கொடுத்து அந்த மனுஷனை காப்பாற்றலாம். அப்புறம் நம்ம இந்த மஷினை இதோட பேட்டன்ட் ரெஜிஸ் பேட்டன்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக வச்சுருக்கோம். அப்புறம் நம்ம இதை டிஆர்டிஓக்கும் கொடுக்க போகிறோம், as D R D O wants wants it to be a true mechanism. அப்புறம் இதை நம்ம ambulance, I C Us, comas, public areas, transports, எங்கே நிறையா பேர் ஹார்ட் அட்டாக்னால சாவுறாங்க அங்கெல்லாம் நம்ம இதை இம்ப்ளிமெண்ட் அப்புறம் யூஸ் செய்யலாம்.
புதுவையில் விரைவில் சட்டசபை தேர்தல் வருவதற்கான அறிகுறி தெரிவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுவை முதலமைச்சர் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். இந்த ஆட்சியில் எல்லா துறையிலும் ஊழல் மலிந்துள்ளது. காவல்துறை அலுவலகம் கட்ட பஞ்சாயத்து அலுவலகமாக மாறிவிட்டது. மேலும் அமைச்சர் தனித்தனியாகவும் சபாநாயகர் தனியாகவும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தனியாகவும் செயல்படுகின்றனர். காங்கிரஸ் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காங்கிரஸ் வெற்றி பெறும். புதுவையில் சட்டமன்ற தேர்தல் விரைவில் வருவதற்கான அறிகுறி தெரிகிறது. பாரதிய ஜனதா சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்பது பேர் போனால் ரங்கசாமியின் ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். லாஸ்பேட்டை மகாவீரர் நகர் பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை ஒவ்வொன்றாக அரசிடம் கூறி நிறைவேற்றி வருகிறார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மகாவீர் நகர் மூன்றாவது மற்றும் நான்காவது மெயின் ரோடு வீதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்தொன்பது லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் செலவீட்டில் உழவர்கரை நகராட்சி மூலம் தார் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ் ராஜ், துறை அதிகாரிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், பெண்கள், இளைஞர்கள், மகாவீர் நகர் குடியிருப்பு நல சங்கத்தின் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திமுக மாநில அமைப்பாளர் சிவா துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு அளித்துள்ளார். புதுச்சேரி திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையிலான திமுக நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநர் கைலாஸ்நாதனை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் அரசு அறிவித்தது போன்று புதுச்சேரியில் ரேஷன் கடைகளை திறந்து அரிசி வழங்குவதுடன் அதில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க வேண்டும், ஊர்காவல் படை வீரர்கள் உள்ளிட்ட காலியாக உள்ள அரசு பணியிடங்களை நிரப்ப வேண்டும், நகரப்பகுதியில் ஹெல்மெட் அணிவதில் விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்பன போன்ற ஏழு அம்ச கோரிக்கைகள் குறிப்பிடப்பட்டிருந்தது.
குறிஞ்சி நகர் பகுதியில் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாக கழிவு நீர் வாய்க்கால் அடைப்பு ஏற்பட்டுள்ளதாக சட்டமன்ற உறுப்பினரிடம் அப்பகுதி மக்கள் முறையிட்டனர். இதனையடுத்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் நேரடியாக சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறுதியளித்தார். தொடர்ந்து தற்பொழுது அப்பகுதியில் பணிகள் நடைபெற்று வருகின்றது. மேலும் வேறு ஏதாவது குறைகள் உள்ளதா என்பது குறித்தும் பொதுமக்களிடம் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கேட்டறிந்தார். முதலியார்பேட்டை விடுதலை நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் திருவாசகம் படிப்போம் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலியார்பேட்டை விடுதலை நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் திருவாசகம் படிப்போம் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனைவருக்கும் திருவாசகம் புத்தகம் வழங்கப்பட்டது மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. திருவாசகம் படிப்போம் என்ற நிகழ்ச்சியில் சிவனடியார்கள் சிவ கல்யாணி அம்மாள், சிவஜெயசங்கர், கந்தசாமி, கல்யாணசுந்தரம், கண்ணையன், பன்னீர்செல்வம், அண்ணாமலை, குமுதம், ராஜேஸ்வரி, ராம்குமார், ஞானசுந்தரி அம்மா, மலர்விழி, சிந்தாமணி, அருள்முருகன், மதி, ஆனந்தாய், தரணி, தனலட்சுமி, வர்ணமுத்து, சுபாஷினி, சாந்தி, ராஜேஸ்வரி, கல்பனா, துர்காதேவி, ராதை, ரோஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கோவில் தலைவர் பன்னீர்செல்வம், செயலாளர் கண்ணையன், பொருளாளர் பச்சையப்பன், துணைத் தலைவர் குணசேகரன், துணை செயலாளர் கந்தசாமி, துணை பொருளாளர் கல்யாண சுந்தரம் மற்றும் ஆலய நிர்வாக குழு உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், மகளிர், இளைஞர்கள் இணைந்து விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் ஊழியர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி குருமாம்பேட்டில் இயங்கும் அரசு நிறுவனமான ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சம்பளம் போடாமல் விட்டதால் ஊழியர்கள் பாதிப்படைந்துள்ளனர். மேலும் பொங்கல் விழா முடிந்தும் சம்பளம் கிடைக்காத சூழ்நிலையில் ஊழியர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஏற்கனவே அரசாங்கம் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சம்பளத்திற்காக நிதி ஒதுக்கியும் டிசம்பர் மாதத்திலிருந்து சம்பளம் வழங்கப்படவில்லை என்பதால் ஊழியர்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். இது சம்பந்தமாக புதுச்சேரி அரசு தன்னாட்சி கல்லூரி ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பாக ஆளுநர் மற்றும் தலைமைச் செயலருக்கு கடிதம் கொடுக்கப்பட்டு விரைவாக சம்பளம் கிடைக்க வழிவகை செய்யவும் மற்றும் துறை செயலருக்கு தொடர் தர்ணா போராட்டம் நடத்த கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பளம் கிடைக்காததால் தொடர்ச்சியாக நான்காவது நாளாக இன்றும் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. எனவே புதுவை முதல்வரும் கால்நடைத்துறை அமைச்சரும் தலைமைச் செயலரும் மற்றும் கால்நடைத்துறை செயலரும் ஆகியோர் தலையிட்டு ஊழியர்களின் சம்பள பிரச்சினையை தீர்த்து வைக்கும்படி அரசு தன்னாட்சி கல்லூரிகள் ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கம் இது தனியாக ஏற்கனவே நம்மளுக்கு வந்து கிராண்ட் நைட்டில் வந்து பென்ஷன் பணத்தை ஒதுக்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஃபுல் அமௌண்ட்டும். அது வந்து கொடுக்காத சூழலில் இன்றைக்கும் அந்த பிரச்சனை நடந்து தான் இருக்குது. அது வந்து நம்மளுடைய டீன் தான் வந்து எல்லாருமே சேர்ந்து தான் நம்ம பண்ண முடியும். அது முழு பணமும் நம்மளுக்கு அந்த பென்ஷன் பணம் கிடைக்க வழி செஞ்சால் தான் இந்த பிரச்சனைலாம் வராது. இது தொடர்ந்து இதே போல் நம்ம நிர்வாகம் நம்ம பண்ணியிருந்தோம்னாக்கா நம்ம கட்சி வரையும் இப்போ பக்கத்தில் இருக்கிற கேவிக்கு மற்ற சில நிர்வாகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் சம்பளம் இல்லாமல் சூழ்நிலை ஆகி போச்சு. அதே நிலைமை தான் நம்மளுக்கு வரும். இது தொடர்ந்து விட்டோம்னாக்கா கண்டிப்பாக இது நடக்கும். இது போராட்டம் பண்ணாமல் நம்மளுக்கு இது தீர்வு கிடைக்காது. அதனால் எல்லாம் ஒத்துமையாக இருந்து மாணவர்கள் வந்து இது வந்து இதெல்லாம் பாதிக்க சூழ்நிலை அதிகமாக ஆகின்னு இருக்குது இந்த காலேஜில். இப்போ வந்து இன்றைக்கி ஆசிரியர்கள்லாம் அவங்களும் போராட்டத்துக்கு வந்திருக்காங்க. எல்லாரும் வரவேற்கிறோம். அது தொடர்ச்சியாக நம்ம வந்து பண்ணால் தான் இது நம்ம இந்த இப்போ இதுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் தொடர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.
புதுச்சேரியில் ஆறு நபர்களிடம் ஒரு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் ஆன்லைன் மூலமாக மோசடி செய்தவர்கள் குறித்து சைபர் கிரைம் விசாரணை மேற்கொண்டுள்ளது. புதுச்சேரியில் குறைந்த வட்டிக்கு கடன் தருவதாக கூறி ஏமாற்றியது உட்பட மொத்தமாக ஆறு பேர் ஒரு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாயை மோசடி கும்பலிடம் இழந்துள்ளனர். புதுச்சேரி ஐயங்குட்டிப்பாளையம் கோபாலன் கடையைச் சேர்ந்த புனிதராஜ் என்பவருக்கு தெரியாத நபர் போன் செய்து கேரள லாட்டரி ஏஜென்ட் போல் ஆள் மாறாட்டம் செய்து பேசியுள்ளார். அப்போது புனிதராஜின் மகன் இருநூற்றி எண்பது ரூபாய் செலுத்தி லாட்டரி சீட் வாங்கியதாகவும் அவர் ஐந்து லட்சம் பரிசு வென்றதாகவும் கூறியுள்ளார். இந்த பரிசு தொகையை பெற செயலாக்க கட்டணம் மற்றும் ஜிஎஸ்டி செலுத்துமாறும் அவர் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி அவரும் ஐயாயிரத்து இருநூற்றி எண்பது ரூபாய் செலுத்தி ஏமாந்துள்ளார். காரைக்காலைச் சேர்ந்த சரவணகுமார் என்பவருக்கு தெரியாத நபர் போன் செய்து தனியார் நிதி நிறுவன அதிகாரி போல் ஆள் மாறாட்டம் செய்து பேசியுள்ளார். அப்போது குறைந்த வட்டிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்குவதாகவும் இதற்கு செயலாக்க கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதனை நம்பி அவரும் ஆயிரத்து நானூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயை செலுத்தி ஏமாந்துள்ளார். புதுச்சேரி பிள்ளையார்குப்பத்தைச் சேர்ந்த தேசிங்கு என்பவரின் வங்கி கணக்கிலிருந்து அவருக்கே தெரியாமல் ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயும், புதுவை அருகே தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் சின்ன முதலியார் சாவடியைச் சேர்ந்த மகேந்திரன் என்பவரின் வங்கி கணக்கிலிருந்து எண்பத்தி ஆறாயிரம் ரூபாயும் மோசடியாக எடுக்கப்பட்டுள்ளது. மேற்கூறிய நபர்கள் உட்பட ஆறு பேர் மோசடி கும்பலிடம் ஒரு கோடி அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாயை இழந்துள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து நானூற்றி ஐம்பது ரூபாய், ஒரு பவன் ஐம்பத்தி ஒன்பதினாயிரத்து அறுநூறு ரூபாய், வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து பத்து ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். தனியார் கல்லூரி பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் கல்லூரி மாணவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு மகிழா காங்கிரசார் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தென்னிந்திய அளவிலான அறிவியல் கண்காட்சி முதல்வர், துணைநிலை ஆளுநர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். புதுவையில் விரைவில் சட்டசபை தேர்தல் வருவதற்கான அறிகுறி தெரிகிறது. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேச்சு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.